ஏதோ இதில் போகணும், உள்ளே ஃபுல்லாக இருக்குது சங்கு கோவில். அந்த அளவுக்கு பெருசாக சொல்லணும்னா குடிச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்படியே குடிச்சு பார்த்தேன். இதுதான் பெரும்பள்ளம் டேமு. வண்டி விட்டு இப்படி ஓட்டிகிட்டு வந்தோம். ஓட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்திருந்தோம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடம்பூரில் இருக்க சங்கு கோவில் அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஆக்சுவலாக நம்ம யார் யார் போக போகிறோம்னா, நம்மளும் இன்னொருத்தவங்களும் போக போகிறோம். ரெண்டு பேர் போக போகிறோங்க நம்ம பைக்கில் போயிட்டு நான் அங்கே நான் அங்கே போயிட்டு அந்த சங்கு கோயில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பிளாக் பண்ணுறேன். சரி, இங்கே ரொம்ப சவுண்டாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்கும், சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கோம். சரி ஓகேங்க, நான் போயிட்டு நாங்கள் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளி கூட தான் போக போகிறோம். பப்ளி தான் எடுத்துகிட்டு இப்போ போக போகிறோம். சரி ஓகேங்க, நம்ம வாங்க போயிட்டு வரலாம். பப்ளியை சர்வீஸ் பண்ணி இப்போ தான் சர்வீஸ் பண்ணேன். சரி ஓகே வாங்க சார். பெட்ரோல் போட்டாச்சுங்க, போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடம்பூருக்குள்ளே வந்துட்டோம். கடம்பூர் தாண்டி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் நின்றுட்டுருக்கேங்க. இது இந்த வழியாக தான் போகணும். நான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் கனெக்ட் பண்ணுறேன். இங்கே கடம்பூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க அந்த கோயிலுக்கு. நம்ம பப்ளிக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில் பண்ணி வச்சுருந்தோம். அது வந்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் ஃபியூல் கம்மியாக இருக்குது. மற்றபடி பிரச்சனை இல்லை, போயிட்டே இருக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் நம்ம நம்ம அந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸில் உள்ளே போய் என்னென்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போது அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் தான் இப்போ இருந்து அங்கே அங்கேருந்து இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு இன்னும் அந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஃபுல்லாக இருக்குதுங்க. எப்படின்னா ஏதோ இதில் போகணும், உள்ளே ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்ட்ரன்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக மரத்தை வச்சு பயங்கரமாக பண்ணி
நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி வந்தோம்னா உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டு கருடீஸ்வரர் அவரு கும்பிட்றோம். கும்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராயர் பீடம் அப்படின்னு ஒரு இந்த துளசி வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்குது. அந்த நம்ம அதை சாமி கும்பிட்டு அது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு டிசைனில் அழகாக இருக்குங்க. எல்லாம் ஃபுல்லாக கல் தான். அதே மாதிரி கீழே இருக்கிறதும் அப்படி தாங்க, ஃபுல்லாக கல் போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க டிசைனு.
சரி, அஞ்சு சங்கு சங்கு கோவில்.
அப்புறம் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இது ரவுண்டு ரவுண்டாக இருக்குல்ல, இது வந்து நம்ம சுற்றி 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 போய் தான் சாமி கும்பிடுமா. எங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் படபடன்னு போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டாங்க. இந்த சங்கு சங்கு சாமி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் கிருஷ்ணர் சாமி இருக்குது. கிருஷ்ணர் சாமிக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே துளசியாக இருக்குங்க. எல்லாமே அந்த கருந்துளசி சொல்லுவாங்களே அந்த துளசியாகவே இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆச்சு. ஒன்றரைக்கு வந்து க்ளோசிங்காக மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதனால் க்ளோஸ் பண்ணுறாங்க. நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டிதான். பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கைஸ், கோயில் பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த அளவுக்கு பெருசாக அந்த அளவுக்கு பெருசாக சொல்லணுன்னா ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, நீட்டாக யாருமே இல்லை. நீட்டாக வந்து நீட்டாக சாமி கும்பிட்டு நீட்டாக போகலாம். காலையில் பத்து மணிக்கு ஓப்பனுங்களாமா. அப்புறம் ஒன்றரைக்காடு க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரெண்டரைக்கு தான் ரெண்டரைக்கா மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்களாமா. ம் அதனால் பத்து மணிக்கு வந்தோம்னா நீட்டாக இருக்கலாம். இல்லைனா மூணு மணி போல் வந்தால் அதோட பயங்கரமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்துக்கலாம். அப்புறம் இப்போல்லாம் புதுசாக என்னமோ கட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளே ஸ்டே பண்ணுற மாதிரியெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. அது அப்போ கட்டினாங்கன்னா அங்கே ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சங் சங்கு கோவிலில் அங்கே என்னென்னா ரெண்டு ரெண்டு சாமி, அப்புறம் ஒரு சங்கு, அவ்வளோதாங்க சாமி. ஆனால் செம்மையாக இருந்துச்சு, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. வந்துட்டு நீங்கள் ஜாலியாக இருந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாம். பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட்டாக அப்படியே காற்று சில்லுன்னு இருக்குங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. செம்மையாக இருந்துச்சு. சரி ஓகேங்க, நான் அப்படியே ஹில்ஸில் போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
கடம்பூர்லேருந்து ஒரு ஆக்சுவலாக அந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே வரணும். அது வந்து எலச்சி ஏலச்சி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இதை வந்து நம்ம கூகுள் மேப்பில் srijivan சங்கு கோவில்னு போட்டிங்கனாலும் போதும், அது லொக்கேஷன் காட்டிடும். கடம்பூர் வந்துட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஊட்டி மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஏன்னா அங்கே பைக் ரைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில்லுனே தான் இருந்துச்சு.
நம்ம இப்போ கடம்பூர் போகிற வழியில் ஒரு ஸ்பாட்டில் இருக்கோம். அந்த ஸ்பாட்டை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இது ஒன்றும் பைப்லேருந்து வர தண்ணி இல்லைங்க, மேலே மலையிலேருந்து ஏன்னா அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு பைப் செட் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் மேலேருந்து தண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம வருது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு இருக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலேருந்து வருது. தண்ணி குடிச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இருங்க குடிச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. குரங்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் குரங்கு மேய்ச்சிட்டு குட்டி கோயிலுங்க, செம்மையாக இருக்கானா. சரி ஓகே, அப்படியே இங்கிருந்து கிளம்பிடலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் பெரும்பள்ளம் டேமு. பெரும்பள்ளம் டேம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் தான் தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக தண்ணி நம்பிடுச்சுங்க மழைக்கு. ஃபஸ்ட் தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு, அது ஃபுல்லாக நம்பிடுச்சு இப்போ.
சென்ட்ரல் பரிசல் போட்டு வந்துருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக நம்ம பெரும்பள்ளம் டேமுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு வந்ததை விடங்க ரொம்ப தண்ணி ஏறிடுச்சு ஃபுல்லாக. அதுக்குள்ளே வண்டி விட்டு இப்படி ஓட்டிகிட்டு வந்தோம். ஓட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்தியிருந்தோம். இப்போ பாருங்கள் எங்கே நிறுத்துது, தண்ணி ஃபுல்லாக ஏறி ஏறிட்டு தண்ணி ஃபுல்லாக நம்பிக்கிச்சுங்க.
ஐஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரத்தில் போயிருந்தோம்னா அங்கே கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாம். சப்போஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரைக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒன்றரைக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று இருபதுக்கு தான் போனோம். ஒன்றரை க்ளோஸ் பண்ணிடுவோம், ஒன்று இருபதுக்கு போனோம். பத்து நிமிஷம் தான் இருக்கே, போயிட்டு வந்துடுங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க அங்கே இருக்கவங்க. ஆக்சுவலாக எதுக்கு அந்த பிரேக் டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு நினைக்கிறேன் I think. But என்னன்னு தெரிலங்க அது. அந்த ஒன்றரைலேருந்து மூணு மணி வரைக்குங்க. அப்புறம் மூணு மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணால் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும், அஞ்சரை வரைக்கும் ஓப்பனில் இருக்குமா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தாங்க சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரம் வர மாதிரி இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் போனேன்னா நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். ஏன்னா சீக்கிரமாக போயிட்டு வர மாதிரி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் போனால் நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அதில் என்னென்ன இருக்குன்ட்டு நான் தெளிவாக சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்க்க கூட நேரம் இல்லைங்க. டக்குன்னு போயிட்டு அவ வேறு அங்கே நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி சீக்கிரம் வந்துடுவாங்களா வந்துடுவாங்களான்ட்டு. அப்புறம் நாங்கள் அப்படியே மெதுவாக பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம் வரும்போது வர வழியில் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு வந்தாங்க. சரி ஓகேங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ்கே தமிழா. சரி ஓகேங்க. எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சிரிக்கும் பொழுது முடியாமல் சிரிச்சுக்கிட்டே இருங்க. டாட்டா பாய்.